அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னன்னா, டெய்லி நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது எனக்கு ஒரு டாஸ்க்காக இருக்கும். எந்த இடம் அப்படின்னா, என் பிள்ளைய கூப்பிட போகிற மதர்சா. அந்த மதர்சா இருக்கிற தெரு பார்த்திங்கன்னா, கீழே உழுவாமல் வண்டி ஓட்டுட்டு நான் போயிட்டு வர்றது காட்டி இருக்கிற நான் படுற பாடு இருக்கே அப்படி இருக்கும். அங்கே தான் நான் போகிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 2-3 நாளாக வந்து மதர்சா லீவாக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் மழை இல்லை, கனத்த மழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லாம் லீவ் விடும் போது தான் மழையே பெய்யாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி கனத்த மழை இருக்குன்னு ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. மழை இல்லைன்னு சொல்லிட்டு மதர்சா வச்சுட்டாங்க. இப்போ வந்து 2-3 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கூப்பிட போகிறேன். எப்படி வண்டி ஓட்டிட்டு போயிட்டு வர போகிறேன்னு தெரியல, உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இந்த ஏரியாக்குள்ளே போகிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பயமே. அல்லா ஓ எப்படி இருக்கு பாருங்க. அல்லாஹு அல்லாஹூ. என்ன பாய், எடுத்துட்டு தான் பாய் வந்துட்டு இருக்கேன். நான் தான் போடுன்னு ரோடு என் மவளை கூப்பிட வர்றதுனால. இதோ பாருங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு தான் வரேன். புரியல என்ன சொல்றாங்க? ஆ கூப்பிடணுமா? ஆட்டோ அங்க நிக்குதா? அல்லா அல்லா, வேற தெரியலையா. அப்பா பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்க இருக்கிறவங்க வீடியோ எடுத்து போடு, வீடியோ எடுத்து போடுங்கிறாங்க. இந்த ஸ்டாண்டில் எடுத்தேன் சரியா தெரியல அப்படிங்கிறதுனால நானே வந்து இப்போ எடுக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க. நானே இப்போ கஷ்டப்பட்டு தான் வந்தேன். என் காலெல்லாம் பாருங்க மாட்டுது, அப்படியே டயர் சுத்துத ஒளிஞ்சு போக மாட்டேங்குது. கொஞ்சம் விட்டா ஸ்லிப் ஆகிடும். யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரோடு போடுங்க, ஒரு சைடு மட்டுமாவது பார்க்கிங் கல் போடுற மாதிரி பாருங்க. இன்ஷால்லா என்கிட்ட வந்து யூடியூப்லேருந்து காசு வந்தாலும் நான் போடுவேன். ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் போடுவேன். எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், உதவி செய்யுங்க.